பீஸா நல்லா சாப்பிட்ருக்கிறேன். கோயம்புத்தூரில் 2-3 டைம் சாப்பிட்ருக்கிறேன். அப்புறம் இங்கேயும் பழனியிலையும் அதே மாதிரி வாங்கினேன். ஆனால் அந்த இது வரல. ஏன் ப்ரோ ஃபோன் வந்தால் எடுக்க மாட்டோமா? இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் கேட்குறேன். அப்படி இருக்குது. மக்குருணி என்று டைப் மட்டன் பிரியாணி, மட்டன் குழம்பு. ஓ அப்படியா? மக்குருணி டைப் பண்ணி பாருங்க தெரியும். மக்குருணினா என்ன தம்பி என்று டைப் பண்ணி பாருங்க தெரியும். நமக்கெல்லாம் மட்டன் பிரியாணி மட்டன் குழம்பு தான். ஓ, இப்போ மட்டன் பிரியாணி மட்டன் குழம்பா? பீஸா சாப்பிட்ருக்கேன் சூப்பர் அப்படிங்கிறாங்க. நீங்கள் பிஸியாக இருப்பீங்களா? தான் லைவ் முடிங்க. லைவை முடிக்கலாம் தம்பி. வீரா ப்ரோ, இது சாமி தம்பி, சாமி தம்பிங்கிறேன், சரவணன் தம்பி, 2 பேரும் பாய் சொல்லுங்கள். 2 மணி தாண்டி போயிட்டு இருக்குது. இனி யாராவது உள்ளே வந்துட்டாங்கன்னா மறுபடியும் அரை மணி நேரம் போயிடும். பாய் சொல்லுங்கள். பிஸியாக தான் இருப்பேன், இருந்தாலும் கண்டிப்பாக பேசுவேன். ஓகே ஓகே பாய் ஆல் அப்படிங்கிறாங்க வீரா ப்ரோ. எப்போ காலையிலேயே அக்கா? எப்போ காலையிலேயே? காலையிலேயே அக்காவா? என்ன தம்பி காலையில் காலையில் அக்கா அப்படின்னு இருக்கீங்க, அது என்ன? எப்போ காலையிலேயே? காலையில் லைவ் ஏன் போடலைன்னு கேட்குறீங்களா என்ன? புரியல தம்பி. இந்த பர்கரும் பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிறாங்க. சுவாமி ப்ரோ அப்படின்னு சிரிக்கிறாங்க. அக்கா நல்லா படிங்க. இல்லை, அது எனக்கு புரியலை. எப்போ காலையிலேயே? காலையிலையா அக்கா? எப்போ காலையிலேயா அக்கா? அது புரியலை நிஜமாவே எனக்கு.
காலையில் லைவை முடிப்பேன்னு கேட்குறீங்களா, என்ன கேட்குறீங்கன்னு புரியலை. அக்கா நல்லா படிங்க. சரோ உங்களுக்கு நாடன் ஃபுட் பிடிக்காதா அப்படிங்கிறாங்க. சரவணன் சகோ அந்த கமாண்ட் புரியவில்லை அக்காவுக்கு. ஆமாம், அது புரியலை, நிஜமாகவே எனக்கு புரியலை. மாடர்ன் ஃபுட் எல்லாமே பெருசாக பிடிக்காது. சில்லி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும், நூடுல்ஸ் எல்லாம் பிடிக்காது. எனக்கு ஃப்ரைட் ரைஸில் எக் ரைஸு, இந்த சாதா ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் ரைஸு அது எல்லாமே சாப்பிடுவேன். நூடுல்ஸ் அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் நல்லாவும் நல்லா இருக்காதுன்னுலாம் சொல்ல மாட்டேன், நல்லா தான் இருக்கும். நமக்கு அது திங்கிறதுக்கு பிடிக்காது. அதை என்ன இப்படி பாம்பாட்ட பாம்பாட்ட எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்களே, எனக்கு அது சாப்பிடவே பிடிக்காது. சாமி தம்பி எட்டி பார்க்குறாங்க. Chilli chicken, fried rice, noodles எல்லாம் பிடிக்காது. சரி சரவணன் தம்பி பாய் சொல்லுங்கள். வீரா ப்ரோ பாய் சொல்லுங்கள். சாமி தம்பி பாய் சொல்லுங்கள். எனக்கு பிடிக்கும் நூடுல்ஸ் அண்டு அதோ ஃபுட்டு.